நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். கன்னிராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலனை நம்ம பார்க்கலாங்க. மாசி மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் விரையாதிபதி சூரியனோட கூடியிருக்கிறாருங்க. என்ன இது வந்து பார்த்திங்கன்னா இதனால் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகுங்க. வீடு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதிர்பாராத விதத்தில் அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. கடனுக்காக நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதையும் திட்டமிட்டு நீங்கள் வந்து செய்கிறது ரொம்பவே நல்லது. சனி சூரியன் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரையாதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி ரெண்டு பேரும் வந்து இணையிறனால கொஞ்சம் உடல்நிலையை வந்து கவனமாக பார்த்துக்கணுங்க. அதுக்கான சனிக்கிழமைகளில் சனீஸ்வரன் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் வழிபாடும் சிவ வழிபாடும் பண்ணுறது உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எதிரிகள் உங்களோட போட்டி போட்டுக்கிட்டு அவங்க வந்து முன்னேறணும்னு நினைப்பாங்க. அதனால் அவங்கள வந்துட்டு நீங்கள் போட்டியாக நினச்சி நீங்களும் தொழிலில் ஒரு முன்னேற்றமான வந்து சூழ்நிலைக்கு வந்து போவீங்க. எதை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு 3, 8க்கு அதிபதிங்க. இவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதனால் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது வந்து சரியாகுங்க. போன மாதம் உங்களுக்கு நீங்கள் ஏற்பட்ட இழப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ஈடு செய்யக்கூடிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். என்றைக்கும் வாங்கி போட்ட இடம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விலைக்கு விற்பனையாகுங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். பெற்றோர்களில் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகளோ இல்லை அவங்க உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருந்தாங்களோ அது இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதுவும் இந்த சமயத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா செலவச்சுக்கிட்டே இருக்கேன், நம்ம புதுசு வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ புதுசு வாங்குறதுக்கான யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுதுங்க. உங்களோட ராசிக்கு 4, 7க்கு அதிபதி குருங்க. 2, 9 இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரனோடு பரிவர்த்தனை ஆகுறனால வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகுங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பயணங்கள், நீங்கள் போகக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் உங்களோட திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாள் நம்ம எவ்வளோ உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க.
தன லாபாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பணவரவுக்கு நல்ல வழிகாட்டுவார். தொழிலும் நல்லா சிறப்பாக இருக்குங்க. தொலை தூரத்தில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அழைப்புகள், வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதனை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு வர்றாருங்க. இதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க, வாடிக்கையாளர் வந்து இப்போ அதிகமாக வந்து உங்களுக்கு வர ஆரம்பிப்பாங்க. உங்கள் பொருளோட குவாலிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து தேடி வருவாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை அவங்களுக்கு இருக்குங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகளில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். பெண்கள் வந்து தங்களோட பிரச்சனையை நீங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. பெண்களும் மற்றவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல நிறைவான ஒரு அற்புதமான சூழல் இந்த மாசி மாதம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இன்னும் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹைக்ரீவர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.